தினைத்துணை நன்றி செயினும் பனைத்துணையாக் கொள்வர் பயன் தெரிவார். ஒரு ரொம்ப சின்ன உதவியாக இருந்தால் கூட அந்த உதவிக்கு அதை பெற்றவர்கள், அதனுடைய பயனை தெரிந்து கொண்டவர்கள் அது பெரிய உதவியாக நினைப்பார்கள் அப்படின்னு கருதுவார்கள் அப்படிங்கிறது இந்த குறளுக்கான பொருளாக இருக்கு. இதை புரிந்து கொள்வதற்கு நாம் ஏகலைவன் அப்படிங்கிற ஒருத்தருடைய, ஒரு வேடனுடைய கதையை மகாபாரதத்தில் சிந்திக்கலாம். அந்த ஏகலைவன் துரோணர் நிறைய வில் வித்தைகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார் ஹஸ்தினாபுரத்து இளவரசர்களுக்கெல்லாம். எனக்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுங்களேன் அப்படின்னு அந்த வேடன் கேட்கிறார். நீங்கள் யோசிச்சு பார்க்கணும், வேடனுக்கு வில் வித்தை தெரியாமல் இருக்குமா? நிச்சயமாக தெரிந்திருக்கும். ஆனாலும் அவனுக்கு அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் தெரியணும், அதுக்காக தான் அவன் கேட்குறான். ஆனால் துரோணர் சொல்கிறார், இல்லைப்பா, இதெல்லாம் அரசர்கள் மட்டும்தான் இந்த நுணுக்கங்களை தெரிந்து கொள்ள வேண்டும், அதனால் உனக்கு சொல்லித்தர இயலாது அப்படின்னு சொல்லிடுறார். இவனுக்கு ஆனால் அதை கற்றுக்கணுன்ற ஆசை இருக்குது. அதை பிரயோகப்படுத்துகிறானோ இல்லையோ, இங்கே நல்லா இதை கவனித்து பார்க்கணும், கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆசை மட்டும் அவனுக்கு நிறைய இருக்குது. அதனால் இவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, துரோணர் மாதிரியே ஒரு பொம்மையை பண்ணுறான், ஒரு சிலையை பண்ணுறான். அந்த சிலையை வைத்து கொண்டு துரோணரை மனதில் நினைத்து கொண்டு அவன் அந்த வில் வித்தையை பழகி கொள்கிறான். அப்படி பழகி பழகி அவனுக்கு ரொம்ப அதில் ஒரு திறமை வளர்ந்து விட்டது. இப்படி அவன் அந்த சிலையின் மூலமாக அந்த சிலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சக்தி தான் நமக்கு இந்த வித்தையை கற்றுக் கொடுத்திருக்கிறது அப்படிங்கிறத அவன் ரொம்ப நம்புகிறான். அப்படி இருக்கும் பொழுது அவன் துரோணர்கிட்ட அவன் சொல்கிறான், நான் இந்த மாதிரி உங்களோட சிலையை வச்சு நான் இது மாதிரி கற்றுக்கிட்டேன், நீங்கள் சொல்லி கொடுக்கலனா கூட உங்களுக்கு நான் ஆனாலும் நான் குருதட்சிணை கொடுத்து தானே ஆகணும், அதனால் உங்களுக்கு என்ன குருதட்சிணை வேணும்னு கேளுங்க அப்படின்னு. ஒரு விஷயம் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, எது வேணும்னாலும் நாம இஷ்டத்துக்கு கொடுக்கலாம், குருதட்சிணை மட்டும் கேட்கறத தான் கொடுக்கணும். அதனால குரு என்ன கேட்குறாரோ அதை கொடுக்கணும். அவர்கிட்ட போய் என்ன வேணும்னு கேட்கணும், அவர் என்ன கேட்குறாரோ அதை கண்டிப்பாக கொடுத்துடணும். இதுதான் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இவன் போய் கேட்கன உடனே துரோணர் சொல்கிறாரு, அப்படியா, நீயே நுணுக்கங்களெல்லாம் கற்றுக்கொண்டையா, சரி உன் கட்டை விரலை கொடுத்துரு எனக்கு அப்படின்னு, கட்டை விரலை கொடு அப்படின்னு கேட்ட உடனே, கட்டை விரல் இல்லைன்னா இந்த வில்லை எப்படி பிடிக்கிறது? அவன் கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஏனென்றால் இங்கே நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, அந்த வித்தையை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை அவனுக்கு இருந்தது, அது பிரயோகப்படுத்த முடிகிறதோ இல்லையோ, இவன் உடனே அந்த கட்டை விரலை சீவி அவர்கிட்ட காலடியில் வச்சுட்டான். இதிலிருந்து நமக்கு என்ன தெரியறது அப்படின்னா, ஒரு சிலை ரூபமாக நமக்கு இந்த சக்தி கிடைத்தது அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம். ஆனாலும் அதை அவன் பெரிய விஷயமாக நினைத்து அவனுக்கு முக்கியமான ஒரு பொருளாக இருக்கக்கூடிய தன்னுடைய கட்டை விரலையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு நன்றி உணர்ச்சி கொண்டிருந்தான் அப்படின்னு பார்க்கிறோம்.